கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து கேள்வி அப்படின்னு சொன்ன உடனே எதை பார்த்தாலும் ஒரு கேள்வி எழும்பணும். எதை பார்த்தாலுமே, ஒரு மேகத்தை பார்த்தா, ஒரு வானத்தை பார்த்தா, மேகமற்ற வானத்தை பார்த்தா, மேகமோடு இருக்கிற வானத்தை பார்த்தா, மேக ஓட்டங்களை பார்த்தாலாம் கூட கேள்வி எழும்பணும். எழும்போம் உள்ளேருந்து ஒரு காட்சி பொருள் தெரியும். ஏதோ பூதம் போகிற மாதிரி, முதல்ல போகிற மாதிரி, சிங்கம் போகிற மாதிரி, அது மாதிரிலாம் காட்சிகள்லாம் தெரியும். பயனுள்ள இல்லாத கிடையாது. ரசிக்கிறதுக்கு அப்படின்னும் போது ஒரு கேள்வி எழும்பி அவர் ரசிக்கிறாருன்னு போது தப்பு இல்லை. ஒருத்தர் ரசிக்கிறதுக்காக கேட்கப்படுற கேள்வி, இல்லைன்னா எதிராளிக்கு எதனா தெரியுதான்றதுக்காக கேட்குற கேள்வி, மற்றவங்களுக்கு யாருன்னா எதனா புரிய வைக்க முடியுமான்ற கேள்வின்னு கேள்வி பலவிதமாக விரியும். பயனுள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரிடத்தில் நீங்கள் கேள்வி கேட்கிறீர்களோ அவர்களிடத்தில் நீங்கள் பெற வேண்டியது எதுவோ அதை கேட்டிங்கன்னா பயனுள்ளது. ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் மருத்துவ குறிப்பாக கேட்கலாம், பயனுள்ளது. அவர்கிட்ட போய் எலக்ட்ரிக்கல் பற்றி என்ன கேட்டிங்கன்னா அவர் பாவம் தான், அவருக்கு தெரியாது. அதனால் அவர்கிட்ட போய் எலக்ட்ரிக்கல் கேள்வியெல்லாம் கேட்கறது நல்லதில்லை. மின்சாரம் சார்ந்த கேள்வியெல்லாம் அவர்கிட்ட. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்கிட்ட மெக்கானிக்கல் கேள்வி கேட்க முடியாது. மெக்கானிக்கல் இன்ஜினியர்கிட்ட சிவில் இன்ஜினியருடைய பற்றின கேள்வியில கேட்க முடியாது. சிவில் இன்ஜினியர்கிட்ட மற்ற ரெண்டு பேரை வச்சு கேட்க முடியாது. இந்த மாதிரி ஃபீல்டு வைஸ் வேறு வேறு ஆளுங்க. அப்போ பயனுள்ளது அப்படின்னா அவருக்கு அது தெரிஞ்சிருக்கணும். அவர்கிட்ட நான் கேட்டு நான் தெளிவு பெறணும். ஸோ என்ன நான் தெளிவாக்கிக்கிறதுக்காக கேட்கப்படுற எந்த கேள்வியும் பயனுள்ளது தான். ஆனால் யாரிடத்துல கேட்குறன்றது முக்கியம். நான் தெளிவாகிறதுன்றதுக்காக வேண்டி புதுசு புதுசாக லோகத்தில் நிறைய பேர் வந்துடுவான். ஓடி போய் திடீர்னு நாலு புக்கை வச்சுட்டு சாமியார்னுவான், இல்லை குருன்னுவான், வந்து உட்காந்துப்பான். அம்மா அவன்கிட்ட போய் நீ கேட்டேன்னா அவன் பாவம் எதனா ஒன்று வளருவான். தோ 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 இதோ இதான் இந்த தேர்தலை தான் அப்படின்னுவான். என்ன பண்ண முடியும்? நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா உங்ககிட்ட எதுவுமே என்ன இல்லைன்னா கேள்வி இல்லாமல் தான் நீங்கள் போகிறீங்க. அண்மையில் கூட மனம்னா என்னன்னு தெரியாது, ஆனால் மனதை அமைதியாக்கணும்னு போகிறாங்க. நிம்மதினா என்னன்னு தெரியாது, நிம்மதி ஆகணும்னு ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா பாவம் தானே. அப்போ பயனுள்ள கேள்வி எதுன்னா என்னை வளமாக்கக்கூடிய ஒரு மனிதன் இருக்கணும், அவன் நேர்மையாக பேசணும். முதல்ல கேள்வி கேட்குற உரிமை இருக்கணும் உங்களுக்கு, அது ஒரு விஷயம். ஸோ கேள்வி கேட்குற உரிமை இருக்குதுன்றதுனால வேண்டி கண்டமேனி கேட்காம உங்களுக்கு உதவக்கூடிய, உங்களுக்கு பயன் தரக்கூடிய, உங்களை நிறைவடையக்கூடிய, உங்களை தெளிவுபடுத்தக்கூடிய கேள்வியாக இருந்தால் அது பயனுள்ள கேள்வி தான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.